உலக பாரம்பரிய குழுவின் நாற்பத்தி ஆறாவது அமர்வை பிரதமர் narendramodi இன்று தொடங்கி வைக்கிறார். புதுதில்லியில் உள்ள பாரத் மண்டபத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நாற்பத்தி ஆறாவது அமர்வு கூட்டம் வரும் முப்பத்தி ஓராம் தேதி வரை நடைபெற உள்ளது. இந்த கூட்டத்தில் நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளைச் சேர்ந்த இரண்டாயிரத்திற்கும் அதிகமான தேசிய மற்றும் சர்வதேச பிரதிநிதிகள் பங்கேற்க உள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் யுனெஸ்கோ தலைமை இயக்குநர் ஆட்ரில் அசோலே கலந்து கொள்கிறார். இந்த நிகழ்ச்சியில் பிரதமர் narendramodi உரையாற்ற இருக்கிறார். இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள பிரதமர், இந்தியாவில் முதல் முறையாக உலக பாரம்பரிய குழுவின் கூட்டம் நடைபெற உள்ளது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்துள்ளார். நாட்டின் பாரம்பரியத்தை பாதுகாப்பது குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதில் இந்த கூட்டம் முக்கிய பங்கு வகிக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். குஜராத், ராஜஸ்தான், மத்திய பிரதேச மாநிலங்களில் மூளை அழற்சி நோய் பாதிப்பு குறித்து மத்திய சுகாதார அமைச்சகம் ஆய்வு மேற்கொண்டுள்ளது. இதற்காக மூன்று வல்லுநர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மத்திய சுகாதார அமைச்சகத்தின் சுகாதார சேவைகள் பிரிவு தலைமை இயக்குநர் பேராசிரியர் அதுல் கோயல், புதுதில்லி எய்ம்ஸ் மருத்துவமனை, கலாவதி சரண் குழந்தைகள் மருத்துவமனை, நிம்ஹான்ஸ் மருத்துவமனை மருத்துவர்கள் இடம்பெற்றுள்ளனர். இவர்கள் சந்திப்புரா வைரஸ், மூளை அழற்சி நோய் பாதிப்பு குறித்து விரிவான ஆலோசனை மேற்கொண்டனர். குஜராத் மாநிலத்தில் கடந்த ஜூன் மாதம் பதினைந்து வயதிற்குட்பட்ட குழந்தைகளுக்கு மூளை அழற்சி நோய் பாதிப்பு இருப்பது கண்டறியப்பட்டது. இந்த நோய் மனிதனுடைய மத்திய நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். இதனால் பாதிக்கப்பட்டவர்கள் அதிக காய்ச்சலால் அவதிப்படுவர். கேரளாவில் மலப்புரம் மாவட்டத்தில் பதினான்கு வயது சிறுவனுக்கு நிஃபா வைரஸ் பாதிப்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அம்மாநில சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ், சிறுவனுக்கு நிஃபா வைரஸ் பாதிப்பு இருப்பதை புனே ஆய்வகம் உறுதி செய்துள்ளதாக கூறினார். சிறுவனுடன் தொடர்பில் இருந்தவர்கள் பற்றிய பட்டியல் தயாரிக்கப்பட்டிருப்பதாக கூறிய அவர், அவர்களிடமிருந்தும் மாதிரிகள் எடுக்கப்பட்டு சோதனைக்கு அனுப்பப்படும் என்றார். நிஃபா வைரஸ் பரவலை தடுக்க தேவையான உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் உறுதியளித்தார். மலப்புரம் மாவட்டத்தில் வசிப்பவர்கள் முகக்கவசம் அணிவது கட்டாயம் என்றும் வீணா ஜார்ஜ் வலியுறுத்தினார். மே முதல் செப்டம்பர் மாதம் வரையிலான காலத்தில் கேரளாவில் நிஃபா வைரஸ் பரவுவது அதிகரிப்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் வனப்பகுதியில் காட்டு யானைகள் கர்நாடகாவிலிருந்து தமிழகத்திற்குள் நுழையாமல் தடுக்க இரும்பு வேலி அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. தமிழகத்திற்குள் கர்நாடகாவிலிருந்து இருநூறுக்கும் மேற்பட்ட யானைகள் கூட்டமாக விளைநிலங்களை சேதப்படுத்தி கிராம மக்களுக்கு பெரும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி வருகிறது. இதை தடுக்கும் வகையில் தமிழக எல்லையான ஜவளகிரி வனப்பகுதியில் நவீன இரும்பு வடவேலி மற்றும் அதிநவீன தானியங்கி செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் அமைக்கப்பட்டு வருகின்றன. இதன் செயல்பாடுகள் குறித்து ஓசூர் வனக்கோட்ட வன உயிரின காப்பாளர் கார்த்திகேயன் தலைமையிலான தமிழக வனத்துறையினர் மற்றும் கர்நாடக மாநில வன அதிகாரிகள் நேரில் ஆய்வு செய்தனர்.
உலக செஸ் தினத்தை முன்னிட்டு திருப்பத்தூர் மாவட்டத்தில் மாவட்ட அளவிலான செஸ் போட்டி நடைபெற்றது. உலக சதுரங்க கூட்டமைப்பு தொடங்கப்பட்டு இன்றுடன் நூறு ஆண்டுகள் நிறைவடைவதை தொடர்ந்து இந்த தினம் உலக செஸ் தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த தினத்தை சிறப்பிக்கும் வகையில் கின்னஸ் சாதனை படைக்கும் முயற்சியாக உலக அளவில் எழுநூற்று எண்பத்தி ஆறு இடங்களில் செஸ் போட்டி நடைபெறுகிறது. இந்தியாவில் எண்பத்தி மூன்று இடங்களில் மாவட்ட அளவிலான செஸ் போட்டி நடைபெறுகிறது. இதைத் தொடர்ந்து திருப்பத்தூரில் மாவட்ட அளவிலான செஸ் போட்டி நடைபெறுகிறது. இதில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போட்டியாளர்கள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். நெல்லை மாவட்டம் பழைய பேருந்து நிலையத்தில் அரசு போக்குவரத்து கழகம் சார்பில் புதிதாக வழங்கப்பட்டுள்ள இருபத்தி ஏழு பேருந்துகளை தமிழக சட்டப்பேரவைத் தலைவர் அப்பாவு, போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கரன் கொடியசைத்து தொடங்கி வைத்தனர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் சிவசங்கரன், கொரோனா காலத்தில் அரசு பள்ளிகளில் மாணவர் சேர்க்கை அதிகரித்த நிலையில் ஒவ்வொரு பகுதிக்கும் அதிக அளவு பேருந்துகள் கூடுதலாக இயக்கப்பட்டு வருகிறது என்று கூறினார். நெல்லை மண்டலத்தில் புதிதாக நூற்று தொன்னூற்று ஒன்பது பேருந்துகள் வாங்குவதற்கு தமிழக அரசு நிதி ஒதுக்கீடு செய்து நூற்று நாற்பத்தி நான்கு புதிய பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகிறது என்றும், நெல்லை மண்டலத்தில் மேலும் முன்னூற்று இரண்டு பேருந்துகள் புதிதாக இயக்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மகளிர் ஆசிய கோப்பை இருபது ஓவர் கிரிக்கெட் போட்டியில் இந்திய அணி இன்று ஐக்கிய அரபு அமீரக அணியை எதிர்கொள்கிறது. இலங்கையில் இன்று நடைபெறவுள்ள இந்த போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றால் அரையிறுதி வாய்ப்பை உறுதி செய்யும். பிற்பகல் இரண்டு மணிக்கு இந்த போட்டி தொடங்க உள்ளது. முன்னதாக நேற்று நடைபெற்ற போட்டியில் இலங்கை அணி பங்களாதேஷ் அணியை ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் தோற்கடித்தது.